இந்தியா கூட நாங்க சண்டை போடுறதுக்கு, அதாவது ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு, அதுக்கப்புறமா ஐம்பது, இப்படி அடுத்தடுத்து வரியை ஏத்திட்டு அதுக்கப்புறமா உலக அளவில் கெட்ட பேர் வாங்கி உள்நாட்டிலையும் கெட்ட பேர் வாங்கி இப்படி சுத்தி இருக்கிற எல்லா நாடுகளுமே எங்களை விமர்சனம் பண்றதுக்கு முக்கியமான காரணமே இந்த நாடு தான். இந்த நாட்டுக்காக தான் நாங்க இந்தியாவை எதிர்த்தோம், இந்தியா கிட்ட அடுத்தடுத்து நாங்க வரியை விதிச்சோம். ஆனா இப்ப அது எல்லாமே தவறு அப்படிங்கிறத நாங்க உணர்ந்துகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், நரேந்திர மோடி என்னுடைய நண்பன், மிகப்பெரிய உயிர் நண்பன், நிச்சயமா மோடி அவரை எப்பயுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஸ்பீச், அதிரடியான ஒரு பேட்டி ஒன்று தற்போது கொடுத்திருக்காரு. ஸோ இந்த ஸ்பீச்சை கேட்குறப்ப கேட்குற நம்ம எல்லாருக்குமே என்னடா இது, இப்படி இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசின மனுஷன் இப்படி அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சு, அதாவது முன்னாடி ஒரு ஸ்பீச் அதுக்கப்புறமா ஒரு ஸ்பீச் அப்படின்னு இப்படி அந்தர் பல்ட்டி அடிச்சு பேசுறாரே, அமெரிக்க அதிபர் ட்ரம்பா இப்படி பேசுறது அப்படின்னு பார்க்குற நம்ம எல்லாருக்குமே அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்கு. ஸோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இப்ப சமீபத்துல கடைசியா அவர் அப்படி என்னதான் பேசியிருக்காரு அப்படிங்கிறத டீட்டெயிலா இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அந்த வகையில இப்ப சமீபத்துல நம்ம நரேந்திர மோடி, ரஷ்ய அதிபர் புதின், அதே போல சீன அதிபர் எல்லாருமே சேர்ந்து ஷாங்காய் உச்சி மாநாட்டுல சைனாவுல கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி கலந்துகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாநாடு முடிஞ்ச கையோடையே சுட சுட ஒரு கோபமான மிகப்பெரிய உச்சக்கட்ட கோபத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரு வெளியிட்டிருந்தாரு. அதுல முக்கியமா இந்தியா அவங்களுடைய நிலைப்பாட்டை மாத்திக்கலைன்னா இன்னும் அமெரிக்கா கிட்ட இருந்து அடுத்தடுத்து, அதாவது பேஸ் ஒன் பேஸ் டூ இப்படி அடுத்தடுத்துன்னு எங்க கிட்ட இருந்து ரொம்ப மோசமான விளைவுகளை இந்தியா சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்படி எதுவும் நடக்காம நரேந்திர மோடி அவர்கள் பார்த்துக்குவாரு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஒரு எச்சரிக்கை கொடுக்கிற மாதிரியான ஒரு ஸ்பீச் தான் கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கூட ட்ரம்ப் அவர் கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்க இன்னைக்கு கடைசியா அவர் பேசின அந்த ஸ்பீச் பாத்தீங்கன்னா முற்றிலும் மாறி போயிருந்தது. அதாவது வேற ஒரு டோனாகவே கம்ப்ளீட்டா ட்ரம்ப் அவர் மாறிட்டாரு. அதாவது இந்தியா கூட எக்காரணத்தை கொண்டும் எந்த நிலையிலையும் நாங்க வந்து சண்டை போடணும், இந்தியா மேல அடுத்தடுத்து வரியை விதிக்கணும், இந்தியா அமெரிக்கா இரண்டு நாட்டுக்கும் இடையே இருக்கிற இந்த நல்ல நட்புறவை கெடுத்துக்கணும் அப்படின்னு எப்பயுமே அமெரிக்கா அதே போல ட்ரம்ப் நாங்க நினைச்சதே இல்லை அப்படின்னு ட்ரம்ப் வெளிப்படையாகவே அவர் சொல்லியிருக்காரு. அதாவது இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை, அதனுடைய வெளிப்பாடு தான் நாங்க இந்தியா மேல அடுத்து அடுத்துன்னு இந்த மாதிரி இருபத்தஞ்சு அதுக்கப்புறமா இப்ப ஐம்பது அப்படின்னு இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு நாங்க வரியை விதிச்சிருந்தோம். அது கூட ஏன்னா ரஷ்யா உக்ரைனுக்கு எதிரான போர்ல தொடர்ந்து அவங்க அந்த போரை நிப்பாட்டுறதுக்கான எந்த ஒரு வேலையும் பார்க்காம போரை தீவிரமாகவே நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரணும், அது இந்தியா கையில தான் இருக்கு. இந்தியா மட்டும் கொஞ்சம் ரஷ்யாவுக்கு அழுத்தம் கொடுத்து போரை நிறுத்த அவங்க வச்சாங்கன்னா இந்த போர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா மேல நாங்க அழுத்தத்தை தெரிவிச்சோம். ஆனா இந்தியா ரஷ்யா கிட்ட போரை நிறுத்துறதுக்கான எந்த ஒரு அழுத்தமும் கொடுக்கல. அதனாலதான் நாங்க இந்தியா மேல வரியை விதிச்சோம். இதுதான் வரியை விதிக்கிறதுக்கு முக்கியமான காரணம். நேரடியா எனக்கு மோடி அவர் மேல எந்த ஒரு கோபமோ வருத்தமோ ஒரு பகையோ சண்டையோ எதுவும் கிடையாது. மோடி எனக்கு எப்பயுமே ஒரு சிறந்த நண்பர். எப்பயுமே மோடி அவரை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எங்க இரண்டு பேருக்கும் இடையே இருக்கிற அந்த நட்புறவு மிக வலுவானது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அவர் பேசியிருக்காரு. அதே போல இந்தியா அமெரிக்கா இடையிலே இருக்கிற அந்த வர்த்தகம் எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையிலும் அது பாதிக்கப்படாது. நிச்சயமா பழைய நிலைமைக்கு இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தகம் திரும்பும் அப்படிங்கிற மாதிரியும் ட்ரம்ப் அவர் நம்பிக்கையோட சொல்லியிருக்காரு. அதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யா உக்ரைன் இரண்டு பேருமே சண்டை போடுறாங்க, ஆனா இந்தியா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிற அந்த இடத்துல தான் எங்களுக்கு கோபம் இருந்துச்சு. ஆனா இப்ப நாங்க உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ற நிலைமையில இல்லை. ஏன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி உக்ரைன் அதிபர் நேரடியாகவே இந்த போர் நிறுத்தம் விஷயத்துல அமெரிக்கா அவங்க தலையிட வேண்டாம் அப்படின்னு நேரடியாகவே எங்களுடைய உதவி எதுவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உக்ரைன் அதிபர் இந்த சண்டையில இருந்து இந்த வர்த்தக போர்ல அமெரிக்கா அவங்க கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு நேரடியாகவே உக்ரைன் அதிபர் எங்க கிட்ட இருந்து ஒதுங்கிக்கிட்டாரு. அதனால இனிமேல் நாங்க நேரடியாகவே உக்ரைன் அவங்களுக்கு தேவையில்லாம ஆதரவு தெரிவிச்சு நாங்க இந்தியாவை பகச்சிக்க விரும்பல. மேலும் இந்தியா மேல அடுத்தடுத்து நாங்க வரி விதிக்கிறதுக்கே ரஷ்யா உக்ரைன் போர் தான் முக்கியமான காரணமாக இருந்துச்சு. உக்ரைன் அந்த நாட்டுக்கு நாங்க உதவி செய்யணும், இந்த போரை நிப்பாட்டி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக உக்ரைனுக்கு உதவி செய்ய போய் தான் இந்தியாவை நாங்க பகைச்சிக்கிட்டோம். ஆனா இப்ப கடைசியா உக்ரைன் இந்த சண்டை விவாதம் பிரச்சனைக்கு உள்ள அமெரிக்கா நீங்க வர வேண்டாம் அப்படின்னு உக்ரைன் அவங்களும் டைரக்டா அமெரிக்கா ஆகிய எங்களை இந்த விஷயத்துல இருந்து அவங்க வெளியேற்றிட்டாங்க. அதனால தேவையில்லாம இந்த விஷயத்துக்குள்ள மூக்க நுழைச்சி நாங்க இந்தியாவுடன் இருக்கிற அந்த நல்ல நட்புறவு அந்த நட்பு பந்தத்தை நாங்க முறிச்சிக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு. அதாவது கடந்த இரண்டு தினங்கள் முன்னாடி வரைக்கும் ரஷ்யா உக்ரைன் போரை நிப்பாட்டணும் அப்படிங்கிற முனைப்போட ஒரு எதிரி போல நம்ம இந்தியா கிட்ட செயல்பட்டுக்கிட்டு இருந்த ட்ரம்ப் தற்போது உக்ரைன் அதிபர் அமெரிக்கா இந்த விஷயத்துக்கு உள்ள அவங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னதுமே தற்போது அமெரிக்க அதிபர் மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுடனான அந்த பழைய நல்ல நட்புறவு மீண்டும் துவங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்துக்கும் அந்த முடிவுக்கும் வந்திருக்காரு. ஸோ அதனுடைய மாற்றம் அதனுடைய வெளிப்பாடு தான் தற்போது மீண்டும் மோடி என்னுடைய நண்பர், மீண்டும் இந்தியாவுடனான அந்த நல்ல நட்புறவை துவங்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் திடீர்னு தற்போது ஒரு நண்பன் போல மோடி அவரை பத்தி இன்னைக்கு புகழ்ந்து மோடி உலக அளவுல ஒரு மிகப்பெரிய பிரதமர், மிகப்பெரிய தலைவன் மோடி அவர் மாதிரி தைரியமாகவும் துணிச்சலாகவும் முடிவு எடுக்கிறதுக்கு உலக அளவுல யாருமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இன்னைக்கு மோடி அவரை பத்தி அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் திடீர்னு இந்த மாதிரி உலக அளவுல யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமா பேசி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. இது உலக அளவுல எல்லாருமே அரசியல் பார்க்கிற கவனிக்கிற எல்லாருக்குமே மிகப்பெரிய அளவுல ஆச்சரியமாகவும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் தான் அள்ளி கொடுத்திருக்கு. ஏன்னா நேத்து வரைக்கும் அமெரிக்கா இந்தியா இரு நாடுகளுமே பயங்கரமான எந்த நேரத்துல என்ன நடக்கும் அப்படின்னு யாருமே யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு பரபரப்பான பதட்டமான சூழ்நிலை தான் தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருந்துச்சு. ஆனா தற்போது ட்ரம்ப் அவராகவே கீழே இறங்கி வந்து டைரக்டாகவே மன்னிப்பு கேட்கல, ஆனாலுமே நம்ம இந்தியாவை விட்டு கொடுக்காம மோடியையும் விட்டு கொடுக்காம அவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது தற்போது மீண்டும் நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கிற அந்த பழைய நல்ல நட்புறவு மீண்டும் துவங்குறதுக்கான ஒரு நல்ல துவக்கமாக இருக்கும் அப்படின்னு உலக அளவில் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா ட்ரம்ப் அவர் கொடுத்த அந்த ஸ்பீச்சுக்கு இது வரைக்கும் பதில் எதுவுமே நரேந்திர மோடி அவர்கள் கொடுக்கல. அதாவது ட்ரம்ப் தன்னுடைய நண்பன் மோடி அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா எந்த ஒரு சோசியல் மீடியாவிலும் சரி, எந்த ஒரு சமூக வலைதளத்திலையுமே அதுக்கு ஆதரவு தெரிவிச்ச மா தெரிவிச்ச மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் எந்த ஒரு பதிவையோ வார்த்தையோ எதுவுமே அவர் இன்னும் சொல்லல. அதனால இன்னுமே கூட ட்ரம்ப் அவர் பேசின அந்த ஸ்பீச்சை முழுசா நம்ம மோடி அவர்கள் ஏத்துக்கல அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனாலுமே ட்ரம்ப் அவருடைய இந்த இரட்டை நிலைப்பாடு கண்டிப்பா ட்ரம்ப் திரும்பவும் மோடி அவரை பத்தி நிறைய விஷயங்கள் புகழ்ந்து பேசி திரும்பவும் நம்ம இந்தியா கூட அந்த பழைய நல்ல நட்புறவு, பழைய வர்த்தகம், வணிகம் எல்லாமே பழையபடி நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அந்த சுமூகமான உறவு நடக்கணும் அப்படிங்கிறதுக்கான எல்லா முயற்சியுமே நிச்சயமா ட்ரம்ப் அவர் எடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ட்ரம்ப் அவருக்கு உள்நாட்டில் இருந்தும் எதிர்கட்சியில இருந்தும் முக்கியமா மக்கள் கிட்ட இருந்தும் அந்த அளவுக்கு தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்தியாவுடனான அந்த பழைய நட்புறவை ட்ரம்ப் அவர் மீண்டும் கொண்டு வந்தாதான் ட்ரம்ப் அவருக்கு அமெரிக்காவிலேயே நல்ல பேர் மீண்டும் வரும். இல்லைன்னா ட்ரம்ப் அவரை எல்லாருமே ஒரு எதிரியாக தான் பார்ப்பாங்க அப்படிங்கிற சூழ்நிலை தான் தற்போது அமெரிக்கா நாட்டுக்கு உள்ளேயே ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த நிலைமையை சீர் அமைக்க தான் தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உக்ரைன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை உள்ள கொண்டு வந்து உக்ரைனால தான் நான் வந்து இந்தியா கிட்ட சண்டை போட்டேன், அந்த மாதிரியான வர்த்தகம் வணிகம் சண்டை போட்டேன். ஆனா இப்ப உக்ரைன் அவங்களே வெளியேறிட்டதால இனிமேல் இந்தியா மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை, மீண்டும் இந்தியா கிட்டையும் அதே போல மோடி அவர்கிட்டயும் நல்ல நட்புறவை தான் நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர் இந்த மாதிரி அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்தை பார்க்குற எல்லாருமே ட்ரம்ப் திடீர் திடீர்னு மாத்தி பேசக்கூடிய ஒரு நபராக இருக்காரு அப்படின்னு எல்லாருமே அவரை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்க சொல்லுங்க, மீண்டும் அமெரிக்காவுடன் நம்ம இந்தியா அந்த பழைய நல்ல நட்புறவை தொடரலாமா? உங்க கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க.